வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick Mayakumar. Corona தொற்றுக்கு பிற்பாடு இள வயது மாரடைப்புகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்குல்ல, அதில் ஒரு வகையில் கேரளாவில் ஒரு இறப்பு சம்பவிச்சிருக்குங்க. ஆக்சுவலாக இந்த கான்டென்ட் முடிவில் நீங்களே ஒச்சு கொட்டுவீங்க, ஏன்ப்பா இதெல்லாம் நடக்குதா இப்படிலாம் நடக்குதான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது விதின்னு சொல்கிறதா இல்லை வேறு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. ஒரு நல்ல ஃபேமான ஒரு நடிகை, டிவி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நல்ல நடிகைன்னு பேர் எடுத்தவங்க. அவங்க கர்ப்பிணியாக இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு அசம்பாவிதம் நிகழுது. 2 உயிர்களில் ஒரு உயிர் மட்டும்தான் இப்போ இருக்குது, ஒரு உயிர் போயிடுச்சுங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இவங்க பேர் பிரியா. இவங்க ஒரு டாக்டர். அது மட்டும் இல்லை, மலையாள டிவி இண்டஸ்ட்ரியில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகை. இவங்க வயசு 35 தாங்க. ஓகேவா, 35 தான். இந்த கருத்தமுத்து அப்படின்ற ஒரு பாப்புலர் டிவி ஷோ இருக்குல்ல அந்த சைடில், அந்த ஷோ மூலமாக இவங்க சம்பாதிச்ச ரசிகர்கள் பட்டாலும் ஏராளம். இவங்க திருமணத்துக்கு பிற்பாடு கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. ஸோ கர்ப்ப காலத்தில் ஓய்வு எடுக்கணுமே சொல்லிட்டு நடிக்கிற வேலையை விட்டுட்டாங்க. ஸோ வீட்டில் முழுக்க முழுக்க அவங்க ஓய்வில் தான் இருந்தாங்க. இவங்களை கூட இருந்தே பார்த்துக்கிட்டது அவரோட கணவருங்க. அந்த மனுஷனை பற்றியும் போக போக சொல்கிறேன். 8 மாத கர்ப்பிணியான இவங்களுக்கு எந்த விதமான இணை நோய்கள் உடம்புல கிடையாது. இந்த டயபெட்டிஸ் அது இதுன்னு எந்த நோயுமே கிடையாது. ரொம்ப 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 ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொட்டீனாக இவங்க செக்கப்பே எடுத்துகிட்டு இருக்கவங்க. இந்த பிரசவ காலம் சார்ந்து மட்டும் சொல்லலைங்க, இதுக்கு முன்னாடியே ரொட்டீனாக இவங்க ஃபுல்லாக பாடி செக் பண்ணுறத பழக்கமாக வச்சுட்டு இருந்தவங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்த இந்த பெண் இருக்காங்களே, இவங்க சமீபத்தில் வழக்கம் போல் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. சாதாரண நாட்களே போகிறவங்க கர்ப்ப காலம்ன்றதுனால இதை சார்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. போன அந்த நேரம் அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. உடனடியாக அவங்களுக்கு சிகிச்சையை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் பேட் லக், சிகிச்சை பலனளிக்கல, அவங்க இறந்தே போயிட்டாங்க. 35 வயசு, எந்த விதமான பிரச்சனையும் உடம்புல இல்லாதவங்க, 8 மாதம் கர்ப்பிணி, இப்போ உயிரோடு இல்லை, செத்தே போயிட்டாங்க. ஒரே ஒரு மகள் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இவங்க தான், வேற குழந்தை அவங்களுக்கு கிடையாதுங்க. அந்த ஒரு மகளை அந்த பேரண்ட்ஸ் இறந்தாச்சா, இன்னொரு பக்கம் அவங்களோட ஹஸ்பண்டுங்க. அந்த மனுஷன் நிலமெல்லாம் உச்சக்கட்ட பரிதாபம். இவங்க கர்ப்பிணியாக இருக்கிறது 8 மாதங்கள். அதில் முதல் 2 மாதங்களை விட்டுருங்க, இந்த கடைசி 6 மாதங்கள் வரைக்கும் இவர் தான் இவங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், பொண்டாட்டி உடம்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு 6 மாதமாக ஒரு புருஷன் கூட இருந்து பார்த்துருக்காருங்க. அந்த அளவுக்கு அன்பை செலுத்தி இருக்காரு.
அந்த மனுஷன் கண்ணு முன்னாடியே இவங்க உயிர் பிரியுதுன்னா இது என்னத்தை சொல்கிறது? ஸோ ஒரு பக்கம் ஒரே மகளை இழந்த அவங்களோட பேரண்ட்ஸ் அழுதுகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இவங்களோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அந்த மனுஷன் கதறிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த மலையாள ரசிகர்களும் இவங்களோட உறவினர்களும் குடும்பமும் எப்படி இதுக்கப்புறம் இந்த துயரிலிருந்து மீண்டு வர போறாங்க, இதை சார்ந்து தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம், அப்போனா அந்த குழந்தை என்னப்பாச்சு சிசு வயிற்றுல இருந்துன்னு சொல்லிட்டு. அதில் மட்டும் ஆறுதலாக ஒரு செய்தி வெளியே வந்திருக்குங்க. என்னன்னா, கருவில் இருந்த அந்த சிசுவை டாக்டர்ஸ் உயிரோடு மீட்டிருக்காங்களாம். அண்ட் அந்த சிசுக்கு இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தையோட நலன் வேண்டி ஒட்டுமொத்த கேரள மக்களும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் அதே பண்ணுவோம். இந்த நேரத்தில் இந்த மாரடைப்பு சம்பந்தமாகவும் இதயத்தோட செயல்பாடு சார்ந்தும் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்கணும், சில டேப்லெட்ஸ் நேம் உட்படவே சொல்கிறேன், எது எதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும், இதுக்கு டாக்டர் சொல்கிற அறிவுரைகள் என்னென்ன, பல விஷயங்களை சொல்கிறாங்க. நமக்கெல்லாம் ஈஸியாக புரிகிற வகையில் நிறைய டாக்டர் சொல்கிறாங்க. அந்த வகையில் புகழ்பெற்ற ஒரு மருத்துவர்கிட்ட நாம் இந்த கேள்விகள் பல கேட்டிருந்தோம். அவர் பல பதில்களை கொடுத்துருக்காருங்க. ஸோ மக்கள் இந்த நேரத்தில் மாரடைப்பு சார்ந்த விழிப்புணர்வை ஏந்திர நேரம். இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த டாக்டரோட ஒவ்வொரு பதில்களும்.
நான் இதய டாக்டர் மதன் மோகன், எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் பணிபுரிகிறேன். இப்போ நாங்கள் சமீபத்தில் பார்க்குறோம், கொரோனாக்கு அப்புறம் ஹார்ட் அட்டாக் இன்சிடென்ட்ஸ் ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிடுங்கிறது ஒரு இன்ஃப்ளமேஷன், ஹோல் பாடியிலையுமே இன்ஃப்ளமேஷன் ஆகிறது. அந்த தமனியிலெல்லாம் போய் இன்ஃப்ளமேஷன், இந்த இடத்துலலாம் இன்ஃப்ளமேஷன் ஆறனால தான் ஹார்ட் அட்டாக் இன்சிடென்ட்ஸ் அதிகமாகுது. ரெண்டு இது பார்த்துருக்கோம் நம்ம கோவிடுக்கு அப்புறம், ஒன்று ஹார்ட் அட்டாக்கு, இன்னொன்று ஸ்ட்ரோக்கு. இப்போ கோவிடுக்கு அப்புறம் இப்போ ஹார்ட் அட்டாக் வருமா வராதா அப்படின்னா, இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி இந்த மூணே டெஸ்ட் தான், இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில். இது மூணையும் பார்த்துட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் வருமா வராதாங்கிறது நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த கோவிட் வந்து ஹோல் பாடியுமே இன்ஃப்ளமேஷன் பண்ணும்போது ஹார்ட்டையும் சேர்த்து ரெண்டு விதமாக அஃபெக்ட் பண்ணுது. ஒன்று ஹோல் ஹார்ட்டு, இந்த ஹோல் ஹார்ட்டையுமே அஃபெக்ட் ஆகுது, அது பேர் மயக்கார்டைட்டிஸ்ன்னு பேர். இந்த மயக்கார்டைட்டிஸ் வந்துருச்சுன்னா ஹார்ட்டு பம்பிங் வந்து கம்மியாகும். ஸோ ஹார்ட் ஃபெயிலியருக்கு போகிறாங்க. ஸோ நிறைய பேர் நம்ம அதையும் நம்ம பார்க்குறோம். இந்த கோவிட் வந்து நுரையீரல் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணல, ஹார்ட்டையும் மெயினாக அஃபெக்ட் ஆக்கியிருக்கு இந்த வாட்டி. ஸோ அது அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக, ஒன்று மயக்கார்டியம், இந்த மசில்ஸ் ஆஃப் the heart, அது எல்லாமே இன்ஃப்ளேம் ஆகுது, அப்போ வந்து மயக்கார்டைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது அந்த தமனியில் இன்ஃப்ளமேஷன்லாம் வரும்போது அந்த நிறைய த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகுது. கோவிட் டைமில் நம்ம ஏன் அதிக ஹார்ட் அட்டாக் பார்த்தோம்னா, இந்த த்ராம்பஸ்ன்னு இந்த செல்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று சேர்ந்து த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகி அங்கங்கே பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகுது. பார்த்திங்கன்னா ஒன்று நுரையீரலில் உள்ள பல்மரி ஆர்ட்ரியில் போயிட்டு பல்மரி எம்பாலிசம்னு ஒன்று அதிகமாக பார்த்தோம். ரெண்டாவது ஹார்ட்லேயுமே அதேமாதிரி பிளட்டு உள்ள இரத்த குழாயில் உள்ள இரத்த அணுக்கள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகுறது. ஸோ இதுதான் அதிகமாக நம்ம பார்த்தோம். ஒன்று பல்மரி எம்பாலிசம், ரெண்டாவது ஹார்ட் அட்டாக்கு போஸ்ட் கோவிடில் இதெல்லாம் பார்த்தோம். இது செக் பண்ணிட்டோம்னா, இந்த நான் சொன்ன மாதிரி இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில் பார்த்துட்டோம்னா இதுலேருந்து வருமா வராதாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாரடைப்பு வந்துருச்சு, அது எப்படி ஃபஸ்ட் எய்டாக அவரை காப்பாற்றணும் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட்டாக அந்த ஒரு டேப்லெட் இருக்குது. நம்ம எல்லாருமே அதை கையில் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டால் நல்லது தான். நமக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கோ யாருக்கோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ உதவி பண்ணலாம். அது நான் டேப்லெட் நேம் சொல்கிறேன், எக்கோஸ்பிரின் அப்படிங்கிற ஒரு டேப்லெட், அது 300 mg. குளோபிடோக்ரல்னு ஒன்று, அது 300 mg. அட்ரவாஸ்டாட்டின் அது 80 mg. So இந்த 3 டேப்லெட்டையும் இமீடியட்டாக மார்லை நெஞ்சு எரிச்சல் வருது, சிவியர் வலி, ஸ்வெட்டிங் இந்த மாதிரி இருந்தாலே அது கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் தான். ஸோ திருப்பி சொல்கிறேன், மாரடைப்பு வருது அறிகுறி பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்வெட்டிங், சிவியர் செஸ்ட் பெயின், இங்கே கை வலி இங்கேயும் இருக்கலாம் இங்கேயும் இருக்கலாம், அது இந்த தாடையிலையும் இருக்கலாம். இது தவிர ஸ்வெட்டிங்கோட வருது அப்படின்னா அது மாரடைப்பு தான். இந்த டைமில் அந்த டேப்லெட்டை போட்டுட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக போயிட்டீங்கன்னா போகிறதுக்குள்ளே அந்த பிளாக் வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே போயிட்டு அவங்க ஹார்ட் அட்டாக் இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இமீடியட்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸோ மேஜர் அட்டாக்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இதயத்துக்குள்ளார என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வேல்வ்ஸ் இருக்கும். இந்த ஒயிட் கலரில் உள்ள இதுதான் வேல்வுன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வேல்வு ரெண்டு chamber, left ventricle right ventricle, மேலே உள்ளது atrium. So right atrium left ஏட்ரியம்னு சொல்லுவோம். இது ரெண்டு சேம்பருக்கும் நடுவில் ஒரு வேல்வு இருக்கிறது. இந்த பக்கம் ட்ரைகஸ்பிட், அந்த பக்கம் மைட்ரல் பேர். இந்த ஹோல் இதயம் பம்ப் பண்ணும்போது ஒரு இதய இங்கே ஒரு வேல்வு இருக்குது, அது வழியாக போகிறது தான் அயோட்டிக் வேல்வுன்னு பேர். ஸோ இத்தனை வேல்வு நம்ம இதயத்துக்குள்ளார இருக்குது. திக்கன் ஆகுது, லெஃப்ட் வென்ட்ரிக்கல் வந்து திக்கன் ஹைப்போட்ரோஃபின்னு சொல்கிறோம், அரித்மியான்னு சொல்லுவோம், லெஃப்ட் டப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் அரித்மியான்னு வரும். அப்போ தான் வந்து சடன் கார்டியக் அரெஸ்ட்டு டெத் ஆகிறதெல்லாமே காரணமாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட இதயம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹார்ட்டில் அடப்பு வந்து மாரடைப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள். இந்த இரத்த குழாயில் உள்ள தமனியில் வந்து நமக்கு பிளாக் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது வந்து அதுதான் மெயின் காரணமாக இன்றைக்கி எல்லோரும் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிக லெவலில் டெத் ஆகிறதுக்கு காரணம் மெயினாக வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இந்த இரத்த குழாய் அடப்பு. நம்ம ஹார்ட்டோட ரிதம், அது ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதோட திக்னஸ் அதிகமாக ஆகும்போது இங்கே ப்ரெஷர் கூடி இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ப்ரெஷர் கூடுறதுனால லெஃப்ட் ஏட்ரியம் ப்ரெஷரும் கூடி நமக்கு ஹார்ட் ரிதம் லெஃப்ட் அப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது மாதிரி ஒரு அரித்மியாங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது திடீர்னு படபடப்பு வந்து heart attack, sorry cardiac arrest ஆகிடும். ஸோ இது வந்து சடன் கார்டியாக் டெத்துக்கு ஒரு காரணம். என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிடினஸ், ஒரு பால்பிட்டேஷன், திடீர்னு மயக்கம் போட்டு உழுவுறது, அது பேர் தான் சின்கோப் அட்டாக்குன்னு பேர். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஒரு முன்னெச்சரிக்கையாகவே இதெல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். திடீர்னு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இது அதிகமாக ஆகும்போது தான் நமக்கு சடனாக கார்டியாக் அரெஸ்ட் ஆகுது. ஸோ ஒன்று மயக்கம் வர்றது, ஒரு டிசீனஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது படபடப்பு, பால்பிட்டேஷன். ஸோ இந்த ரெண்டும் இருக்கும்போது சடனாக ஹார்ட் துடிப்பு அதிகமாக ஆகிடும். நம்ம இசிஜி தான் எடுத்து பார்க்கணுன்னு இல்லை. ஒன்று ஒரு மயக்கம் படபடப்பு வந்தாலே ஹார்ட் ரிதம் மாறுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து பக்கத்தில் டக்குன்னு ஒரு பல்ஸ் மானிட்டரோ ஏதோ நம்ம கை வச்சு பார்க்கும்போது படபடப்புன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இம்மீடியட்டாக இசிஜி எடுக்க முடியாத ஃபெசிலிட்டியில் என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் பக்கத்தில் இப்போல்லாம் எல்லா வாட்சஸ் ஸ்மார்ட் வாட்சஸில் வருது இசிஜி பார்க்கக்கூடியது, டக்குன்னு கையில் கட்டி பார்க்கலாம். பல்ஸ் என்னங்கிறதே தெரியாமல் இருக்கா, உடனே சிபிஆர் பண்ணி ரிவைவ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கி போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டை பொழைக்க வைக்கலாம். ஏன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னாலே டெஃபினிஷன் படி பார்த்தீங்கன்னா 1 ஹவர்க்குள்ளார நம்ம வந்து, ஏன்னா பிரெயினுக்கு சப்ளை வந்து கட் ஆகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் நின்று போகுது அப்படின்னா பிரெயினுக்கு சப்ளை 20 நிமிஷத்துக்குள்ளார ஹார்ட்டை ரிவைவ் பண்ணிட்டோம்னா பிரெயின் கோமாவை நம்ம தடுக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் நம்ம பண்ண முடியுமோ, ஃபஸ்ட் இமீடியட்டாக சிபிஆர் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம்னா ஸோ that brain சர்க்குலேஷனுக்கு நமக்கு அந்த சிபிஆர் பண்ணுறதே சர்க்குலேஷன், பாடியை சர்க்குலேஷன் கொண்டு வரதுக்கு தான். ஹார்ட்டை மட்டும் இல்லை, அந்த ஹார்ட்டு ஒரு துடிப்பு வரும்போது சர்க்குலேஷன் ஹோல் பாடிக்கு வந்துடுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பிரெயினும் அஃபெக்ட் ஆகாமல் கோமா ஸ்டேஜ் போகாமல் நம்ம தடுக்கலாம். வெளியில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாக்கிங் 1 hour daily பண்ணாலே கொஞ்சம் நல்லா ஹார்ட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெஸ்ட் எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஸ்விம்மிங் தான் பெஸ்ட் எக்ஸசைஸ். டெய்லி ஒரு 10 லேப்பு ஸ்விம்மிங் பண்ணிங்கன்னா ஹார்ட் ரொம்ப நல்லா பிரமாதமாக நல்லா வேலை செய்யும். அடுத்தது சைக்கிளிங். சைக்கிளிங் டைம் கிடைக்காது, ரோடு நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சைக்கிளிங் போக முடியும். ஸோ அதுவும் நல்லா பண்ணிங்கன்னா, சைக்கிளிங் பண்ணிங்கன்னா இன்னும் ஹார்ட்டு சூப்பராக வேலை செய்யும். மூணாவது டெய்லி ஜாகிங்கோ வாக்கிங்கோ இதெல்லாம் பண்ணலாம். டைம் இல்லை அப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு 20 மினிட்ஸ் ட்ரெட்மில் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நீண்ட காலம் நல்லாயிருக்கும் ஹார்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் நம்ம எது பண்ண முடியுதோ நம்ம டைம்க்கு ஏற்றபடி பண்ணிட்டோம்னா நல்லது. ஸோ இன்சிடென்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஹார்ட் அட்டாக் வருதுன்னு கேட்டிங்கன்னா எர்லி மார்னிங் 3 மணி 4 மணிக்கு தான் ஹார்ட் அட்டாக்கு வருது. ஏன்னா அந்த டைமில் தான் அட்ரினல் லெவல்னு ஒன்று அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குது. அப்போ ஹார்ட்டு வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எர்லி மார்னிங்கில் தான் நமக்கு அதிகமாக நம்ம ஹார்ட் அட்டாக் பார்க்குறோம். அதேமாதிரி ஒரு வீக் முடிஞ்சு சண்டே முடிஞ்சு மண்டே ஆஃபீஸ் போகும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு போகும்போது அதிகமாக மண்டே வந்து ஹார்ட் அட்டாக்கு வர்றது அதிகமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மார்னிங் டைமில் ஹார்ட் அட்டாக்கு அதிகமாக வருதுன்னு ஒரு இன்சிடென்ட்ஸு நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே ஒரு இன்சிடென்ட்ஸ் தான், நமக்கு எப்போ வேணாலும் வரலாம். பட் அதிக இன்சிடென்ட்ஸுன்னு பார்க்கும்போது இந்தந்த டைமு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கு இன்சிடென்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிகமாக ஹார்ட் அட்டாக் அதிகமாக வருது. ஸோ ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஹார்ட் அட்டாக் கம்மி அப்படின்னு பார்க்குறோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா they are well protected. ஃபீமேல்ஸ்க்கு வந்து இந்த ஹார்மோன் ப்ரொடெக்ஷன் வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுது, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஜென்ஸ்க்கு வந்து அந்த ஹார்மோன் ப்ரொடெக்ஷன் இல்லாதனால அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது அதிகமாக இருக்கும்.
மக்களே, விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். கொரோனா தொற்றுக்கு முன்னாடி வந்த மாரடைப்புகள் இருக்குல்ல, அதுக்கும் கொரோனா தொற்றுக்கு பிற்பாடு வர்ற மாரடைப்புகள் இருக்குல்ல, இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. டிராஸ்டிக்காகவே இருக்குன்னு சொல்லலாம். இள வயது மாரடைப்புகள் இப்போ நிறைய ஏற்பட்டுட்டு இருக்கு. 35 வயசுல இருக்க ஒருத்தவங்க, ஹெல்த்தியாக இருந்த ஒருத்தவங்க, அவங்களுக்கு சடனாக மாரடைப்பு வரும், அவங்க செத்தே போயிடுவாங்கன்னு நாம நினச்சிருப்போமா? நடந்திருக்கு பாருங்க. அதுவும் ஸ்கூல் போகிற குழந்தைங்க முத கொண்டேங்க மாரடைப்புன்னு சொல்லி சாகிற செய்திகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ கொரோனாவுக்கு பிற்பாடு இள வயது மாரடைப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் மக்களோட விழிப்புணர்வும் அதிகமாகணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி போட்டிருந்தேன். அந்த வீடியோ யாருன்னா பார்க்க தவறு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்க, மறக்காமல் பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ லிங்க்கில் நம்ம ICMR ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க, கொரோனாவுக்கு பிற்பாடு எந்த அளவுக்கு இள வயது மாரடைப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு. அந்த ரிசர்ச் முடிவில் என்னென்ன விஷயம் அவங்க சொன்னாங்கன்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லை, எந்தெந்த ஃபுட்லாம் நீங்கள் ஹெல்த்தியாக எடுத்துக்கலாம், எதை செய்யணும் செய்யக்கூடாது, இப்படி பல விஷயங்கள் அதில் இருக்கும். அதை கட்டாயமாக பாருங்கள், விழிப்புணர்வு அடைங்க. மறைந்த பிரியா அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.